அவ்வளவுதான். கொஞ்சம் நின்று வாங்கண்ணே, நின்று வாங்க, வண்டி பூரா போயிடும். மெதுவா நின்று வாங்க, அவசரமே இல்ல. ஒரு சைடு இருக்க வண்டி பூரா போகட்டும்னே. ஃபுல் டிராபிக் ஆயிரும் பாருங்க. ஆள் நிக்கிறாங்க நிக்கிறாங்க, நிப்பாட சொல்லியாச்சு.
ஏய் சாரி.
தலைவரே பைக்கே நிப்பாட்டுங்க தலைவரே, டூ வீலரே நிப்பாட்டுங்க தலைவரே.
போட்டு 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 போட்டு. ஆஹா,
பூண்டி கேசவா முதலாவதாக பூண்டி கேசவன் சின்ன ஓபலாபுரம், இரண்டாவதாக பூமலை குண்டு, மூன்றாவதாக மாத்தூர் திருவிழாம்பட்டி முனியப்பன், நான்காவதாக பாண்டிகோவில் பாண்டிசாமி, ஐந்தாவதாக கப்பலூர் முத்து சேர்வாய், ஆறாவதாக செட்டிகுளம் கார்த்திக் சின்னமாங்குளம் திருமலை, ஏழாவதாக காயம்பட்டு செந்தில், எட்டாவதாக ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம், ஒன்பதாவதாக வெள்ளியம் குன்ற மகாதேவன் எம்பி பாலா, பத்தாவதாக வெள்ளியம் குன்றா.
போட்டு போட்டு லைட்டா போட்டு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாடு இரண்டாவது சுற்று பிரிவிலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கூட்டுறவு தலைவர், இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாத்தூர் திருவயம்பட்டி முனியப்பனா, பூமலை குண்டு பெருமாள் கடுமையான
பெருமாள் சூர்யாவா, கடுமையா பாண்டிகோயில் பாண்டிசாமியா?
கடுமையான
கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே ஒன்றல்ல இரண்டல்ல.
ஒன்றில் இரண்டல்ல மொத்தம் பதினைந்து. சுத்தி இருக்கிறாரு, சுத்தி இருக்கா மெதுவா போறாரு. முதல் பரிசு பெறுவதற்கு
ஏய் மொதல் மூணு மாடா அப்படியே ரன்னிங்கில் கேட்டா தட்டி விடு.
முதல் பரிசை பெறுவதற்கு பூண்டி கேசவன் சின்ன ஓவலாபுரம் மணி பாரதி கூட்டுறவு தலைவர். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பூமலை கொண்ட மாயன் பெருமாள் நினைவாக சூர்யா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மாத்தூர் திருவிழாம்பட்டி முனியப்பன், மாத்தூர் சி மதி திருவிழாம்பட்டியை சேர்ந்த முனியப்பன் ஒன்றிய கவுன்சிலர். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பாண்டியன் பாண்டிய ராஜா பாண்டி சாமியா. கடுமையான போராட்டம். வேண்டோட்டா கப்பலூர் முத்து சேர்வையா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு பூண்டி கேசவன் சின்ன பூவல்லபுரத்தை சேர்ந்த பரிசு வாங்கடா.
போட்டும்னே போட்டும்னே ஆ போட்டும்னே ரைட்டா.
அப்புறம் சொல்லிக்கிறதுக்கு அப்புறம் மறுபடியும் போகாதீங்க. போட்டு வேன் போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு பூண்டி கேசவன் சின்ன கோவலபுரத்தை சேர்ந்த மணிபாரதி கூட்டுறவு சங்க தலைவர்.
அண்ணே ஓரமா ஓரமா நிப்பாட்டினே.
வேன் போட்டு வேன் போட்டு.
வேணும் போக மாட்டாயே.
இரண்டாவதாக பூமலை கொண்டு மாயன் பெருமாள் நினைவாக சூர்யா ஓட்டி வருகின்ற சாரதி பார்த்த சாரதி. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மாத்தூர் திருவிழாம்பட்டி முனியப்பன், மாத்தூர் மதி திருவிழாம்பட்டியை சேர்ந்த முனியப்பன். நான்காவது பரிசை பெறுவதற்கு பாண்டிய பாண்டியசாமி ஓட்டி ராமச்சந்திரன்.
அதை நிப்பாட்டுங்க, ரன்னிங்கில் விடுவான்.
ஐந்தாவது பரிசை பெறுவதற்கு கப்பலூர் முத்து சேர்வையா உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ். கப்பலூரா உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸா.
அண்ணே போட்டும்னே, ஒரு மாதிரி அணைக்குதே. அந்த ஓரம் வைனே மாடு அந்த ஓரம்.
பெறுவதற்கு கேசவன் சின்ன கோகலபுரம் மணி பாரதி கூட்டுறவு சங்க தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி கேட்கப்பட்டியை சேர்ந்த சிவா.
ஆ அப்படியே போனேன்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பூமலை கொண்ட மாயன் பெருமாள் சூர்யா ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டையடியை சேர்ந்த பார்த்த சாரதி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாத்தூர் மதி திருவிழாம்பட்டியை சேர்ந்த ஒன்றிய கவுன்சில் முனியப்பன்,
அண்ணே அப்படியே என்கிட்ட ஓரமாக நிப்பாட்டி ஊருக்கு வந்துட்டேன்.
திருவிழாம்பட்டியை சேர்ந்த முனியப்பன்
இந்தா அப்படியே ஓரம்.
ஓட்டி வருகின்ற சாரதி விஜி. நான்காவது பிடிப்பதற்கு பாண்டியர் பாண்டிச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி ராமச்சந்திரா.
இது ஒரு கேடுனே பாண்டி கோயில் பாண்டிசாமி இந்த வருவார், இந்தா நம்மகிட்ட வருவார்.
ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கப்பலூரா வெட்டி குணமா மகா பைனான்ஸ் உறுதி கோட்டையா. கடுமையான போராட்டம்
ஆ அந்த அந்த மேட்டை அப்படியே இந்த ஓரத்தில்
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பூண்டி கேசவன், தேனி மாவட்டம் சின்ன கோபல்லபுரம் மணி. இரண்டாவதாக
பந்தயத்தில் போ போட்டு போட்டு அது இதை விட்டுருங்க, இதை விடுங்க. போ ஆமா அண்ணே அண்ணே வாணே.
ஆ போட்டும்ண்ணே போட்டுண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு பூமலை கொண்டு மாய பெருமாள் நினைவாக சூர்யா. மூன்று கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கப்பலூர் முத்து சேர்வையா, பாண்டி ஒரு பாண்டிச்சாமியா? கடுமையான போராட்டம். மாத்தூர் மதி திருவண்ணாம்பட்டி முனியப்பனா? கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டாவது சுற்று பந்தயத்திலே தான் சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்ன கோபல்லபுரம் மணி பாரதி பூண்டி கேசவன் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த சிவா.
அண்ணே மாட்டினே மாட்டினே.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக பூமலை கொண்டு மாயன் பெருமாள் நினைவாக சூர்யா ஓட்டி வருகின்ற சாரதி பார்த்த சாரதி. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மாத்தூர் மதி திருவண்ணாம்பட்டி கப்பலூர் முத்து சேர்வாய். சின்னமாங்குளம் சார் தெலுங்குமா? சின்ன மாங்குளம் அழகா, சின்ன மாங்குளம் அழகு ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. மூன்றாவதாக சின்ன மாங்குளம் அழகு சக்கமால்புரம் செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மாத்தூர் மதி திருவிழாம்பட்டி முடியப்பன் விஜய ஓட்டி வருகின்ற ஐந்தாவதாக பாண்டி பாண்டிச்சாமி. ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு செட்டி குளமா, கப்பலூரா, ஆட்டுக்குளமா, வெள்ளியங்குன்றம் எம்பி பாலாவா, வெள்ளியங்குன்றம் ராமன் நினைவாக தவமா, ஐயம் பாளையமா?
பாண்டி கோவில் ஒத்தப்பட்டியா ஐயம்பாளையம் முருகு கோட்டையா பூண்டி ஆண்டி அரசா.
பாட்டினேன் பாட்டினேன்
கடுமையான போராட்டம்.
காட்டிட்டு போயிடுவோம்.
முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் பெறுவாங்க பார்வைக்கு ஆயிரத்தி ஒன்று பெறுவதற்கு கே கே பட்டி சிவாவா, கொட்டகுடி பார்த்த சாரதியா, சட்டமால்புரம் செல்வமா? சிங்கிள் ரோடு வருது, சாரதி கவனா. முதல் பரிசை பெறுவதற்கு பார்த்த சாரதியா சிவாவா, பார்த்த சாரதியா சிவாவா?
எடுத்திருக்க.
இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வண்டி போதுனே, மறைச்சு விடுனேன். இது இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வண்டி போதுனே.
முன்னாடி ஒரு அஞ்சு வண்டி போறாங்க.
அவரை லைவ்ல ரைடர் அவரை லைவ்ல காட்டுறேன்.
ஆ ஆ
ஓரமா போனேன்.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு, சின்ன மாங்குளம் அழகு. நான்காவதாக தானம்பூர் பாண்டிசாமி. முதலில் மாடு பூண்டி கேசவன், சின்ன ஓமல்லபுரத்தை சேர்ந்த மணி பாரதி கூட்டுறவு சங்க தலைவர். அப்பா கஷ்டப்பட்டு திருச்சி போய் திரும்புப்பா.
ஸ்லோவா, நார்மலா ஸ்லோவா போனேன்.
நைட்டு ரோட்ல போய் திருப்பி விடுங்க.
ஃபுல்லாக பேச மாட்டிக்கிட்டு
முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ. முதல் பரிசு பெறுவதற்கு ரைட்ல உள்ள பூண்டி கேசவன், பூண்டி கேசவன் முதலாவதாக. ரைட்ல வண்டி உள்ள விடு, உள்ள விட்டு, உள்ள விடு, உள்ள விடு, வண்டியை உள்ள விட்டு, உள்ள போய் அதுல அந்த ரோட்ல உள்ள போய் ரேஸ் வந்துட்டு. முதலாவதாக பூண்டி கேசவன் ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக பூண்டி மாயன் பெருமாள்.
போச்சா வண்டி எங்க நிப்பாட்டுன்னு.
ஏய் உன்னை எங்க தாண்டா பாக்குறது?
ஒரு ரவுண்ட்ல அடிக்கிறேன் கேமரா ரவுண்ட்.
ஆ என்னைய மிரக்காம எடு. போடுறீங்களா? அண்ணே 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 பிடிக்காதண்ணே பிடிக்காதண்ணே, ஒரு ஆள் பிடி பிடிக்காதண்ணே, உதவி செய்யாதீங்க, ஃபைன் ஓட்டு விட்ருவாங்க. ஏய் கொடியை வாங்குடா. ஏழு பேருக்கு. ஆறா? அதே ஆறா ஏழா தான் பேருக்கு. வாணே போம்னே. ஆ போயிட்டே இருனே அப்படியே.
டேய் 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 டேய், நான் போனதுக்கு அப்புறம் எப்படிடா?
ஏய் ஏய் தம்பி, ஏய் ஏய், நான் போனதுக்கு அப்புறம் பண்ணுடா.
டேய்
ஏய், நான் போனதுக்கு அப்புறம் பண்ணுங்க. போய்க்கிறோம்டா, போய்க்கிறோம்டா. போ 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 போ.
நான்காவது பரிசு பெறுவதற்கு நூறு பைக்கு நூற்றி ரெண்டு வண்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு பூண்டி கேசவன், சின்ன ஓபல்லபுரம் மணி பாரதி கூட்டுறவு வியாபாரி. இரண்டாவது பிடிப்பதற்கு பூமலை கூட்டு மாயன் பெருமாள் நினைவாக சூர்யா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சின்ன மாங்குளம் அழகா, கடுமையான பார்த்த சாரதியா, சக்கமார்புரம் செல்வமா, சிவா கே கே பட்டியா பாலா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக சின்ன மாங்குளம், சின்ன மாங்குளம் அழகு அழகு. முதலாவதாக பூண்டி கேசவன், சின்ன ஓபல்லபுரத்தை சேர்ந்த மணி பாரதி கூட்டுறவு வியாபாரி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம், சின்ன மாங்குளம் அழகு. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. மூன்றாவதாக பூமலை குண்டு மாயன் பெருமாள் நினைவாக சூர்யா. முதல் மாடு முதலில் கட்டி எடுத்து முதல் பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் பூண்டி கேசவன், சின்ன ஓபல்லபுரம் மணிபாரதி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சின்ன மாங்குளம் அழகு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சின்ன மாங்குளம் அழகு இரண்டாவதாக. மூன்றாவதாக பூமலை குண்டு மாயன் பெருமாள் நினைவாக சூர்யா.
கொஞ்சம் நார்மலாவே பண்ணுங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் போலீஸ் கிராமம் என்ற பூண்டியில் நேதாஜி பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு நேதாஜி மக்கள் இயக்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தினை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற விழா ஏற்பாட்டாளர் சந்தை அமைப்பாளர் பூண்டி இளவரசன் அவர்களுக்கு, பூண்டி கேசவன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாகவும் நேதாஜி மக்கள் இயக்கத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பூண்டியை சேர்ந்த கேசவன், சின்ன ஓவலபுரத்தை சேர்ந்த மணிபாரதி. அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த சிவா, துணைச்சாரி அஜய். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. நேதாஜி மக்கள் இயக்கத்தின் சார்பாக மிக சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற மாபெரும் இந்த மாட்டு வண்டி எளிய பந்தயத்தினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற நேதாஜி மக்கள் இயக்கம் மன்ற அமைப்பாளர் பூண்டி இளவரசன் அவர்களுக்கு, பூண்டி கேசவன் அவர்களுக்கு நேதாஜி மக்கள் இயக்க இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு பூண்டி கேசவன், மணி பாரதி. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மணி பாரதி கூட்டுறவு வியாபாரி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அதே மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு. அண்ணா கொடி சின்ன வரசு ஓட்டிக்கிறேன், சாரிகள் கவனா, வரசு ஓட்டிக்கிறேன், ரெண்டு சாரிகள் கவனா. முதல் பரிசு பெறுவதற்கு பூண்டி கேசவன், சின்ன ஓபலபுரம் மணி பாரதி கூட்டுறவு வியாபாரி என காரணம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன Mankulam அழகு வரசு ஓட்டிக்கிறேன், சாரதிகள் கவனா.
Slow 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 slow
தம்பி அந்த ரோட்ல போய் ஐயா பஸ் இருக்குடா, லாரி நிக்குது, பஸ் லாரி நிக்குது.
slow slow பண்ணே.
கடுமையான போராட்டம். சின்ன ஓவல்லபுரமா, சின்ன ஓவல்லபுரமா, சின்ன மாங்குளமா, சின்ன மாங்குளமா, சின்ன ஓவல்லபுரமா?
மூணாவது ஆக போது இது.
மதுரை மாவட்டம் பூண்டி கொடி எல்லாம் இருக்கு. தள்ளி இல்லைங்க. கொடி இங்கே காட்டியா, இங்க வாயா, நீங்க வா. அவங்க நிக்கிறாங்க, கொடி இங்கே காட்டியா. மாடு வருவா.
திருப்படா வண்டியை திருப்படா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு
ஏய் தாண்டா இண்டிகேட்டர் போட்டு வரையா.
முதலாவதாக
ஓரமா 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 பைய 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 டூ வீலர்ல பைய வாங்க. ஓரமா பைய பைய
பூண்டி கேசவன், சின்ன மோகலபுரம் மணி பாரதி கூட்டுறவு சங்க தலைவர். இரண்டாவது இடத்தை பிடித்த மாட்டு சின்ன பாண்டியன் மாற்று யாருடைய
ஓரமா ஓரமா ஒதுங்க. மாட்டு பின்னாடி ஓடி வராதே.
ஆடு ஒரியா கூட
பைய கொடிங்க கொடிங்க.
சிறப்பு பணியா தம்பி பலமா கத்துறல்ல தெரிவிக்கப்பா.
அண்ணே சோப்புறேனே அங்க சொல்றாப்புல என்ன அவர் தான் மைக்ல பார்த்து சொல்றாப்புல.
ஐந்தாவதாக பாண்டிகோவில் இளையராஜா ஒத்தப்பட்டி பிரகதி.
அண்ணே ஓரமா வந்துனே.